ராம்சார் செயலகம் சமீபத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயம் மற்றும் தேர்த்தங்கால் பறவைகள் சரணாலயத்தை ராம்சார் தலங்களின் பட்டியலில் சேர்த்திருக்கிறாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பதினெட்டு இடங்கள் ராம்சார் தலங்களாக இருந்துக்கிட்டு இருக்குது. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மேலும் இரண்டு இடங்கள் ராம்சார் தலங்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதால் தமிழ்நாட்டில் மொத்தம் இருபது இடங்கள் ராம்சார் தலங்களின் எண்ணிக்கையை அதிகரிச்சிருக்கு. இந்தியாவில் இந்த எண்ணிக்கை மொத்தமாக எண்பத்தி ஒம்பது. ஏன்னா மொத்தம் இப்போ ரீசெண்டாக நாலு தலங்களை ராம்சார் தலங்களின் பட்டியலில் இந்திய அளவில் சேர்த்துருக்காங்க. அதில் தமிழ்நாட்டில் இரண்டு இடம் என்பது தமிழ்நாட்டில் உள்ளவர்களுக்கு மிக பெருமை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஈர நிலத்தை ராம்சார் தலமாக அறிவிக்கணும்னா என்னென்ன செயல்முறைன்னு பார்த்தோம்னா, சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம் தான் ஈரநில பாதுகாப்பிற்கான நோடல் அமைச்சகமாக இந்தியாவில் செயல்படுது. சம்மந்தப்பட்ட மாநில அரசானது ராம்சார் பெயருக்கு ஈரநிலத்தை பரிந்துரைக்கும் ஒரு திட்டத்தை அந்த சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகத்துக்கு சமர்ப்பிக்கணும். அந்த அமைச்சகம் ஒப்புதல் அளித்தவுடன் இந்த திட்டம் ராம்சார் செயலகத்துக்கு பரிசீலனைக்காக சமர்ப்பிக்கப்படும். ராம்சார் செயலகம் அந்த சமர்ப்பிப்பை மதிப்பாய்வு செய்து அந்த இடம் தேவையான அளவுகோல்களை பூர்த்தி செய்யும் பட்சத்தில் அது சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த ஈரநிலங்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டு அதிகாரப்பூர்வமாக அதை ராம்சார் தலமாக நியமிக்குது. இந்தியாவின் நிலப்பரப்பில் தமிழகத்தின் பங்கு நாலு சதவீதம் தான். ஆனால் தமிழகத்தின் நீர்வளம் இந்தியாவின் நீர்வளத்தில் மூணு சதவீதம் மட்டும்தான் சொல்கிறாங்க. கோதாவரி ஆற்றின் சில நாள் வெள்ளப்பெருக்கும் கங்கை ஆற்றின் சில மணி நேர வெள்ளப்பெருக்கும் தமிழ்நாட்டினுடைய ஓராண்டு நீர்வளத்தை விட அதிகம், தெரியுங்களா? தமிழ்நாட்டில் தனிநபருக்கு கிடைக்கக்கூடிய நீரின் அளவு வெறும் ஐநூற்றி தொண்ணூறு கனமீட்டர் தானாங்க. இது இந்தியாவின் சராசரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எட்டு கனமீட்டர்னு சொல்கிறாங்க. இதுவே சர்வதேச அளவில் பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூறு கனமீட்டருங்க. ஆக மொத்தத்தில் சர்வதேச அளவில் மூணில் ஒரு பங்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் தனிநபருக்கு கிடைக்கக்கூடிய நீரின் அளவாக இருக்குது. இதே நிலைமை நீடிச்சதுன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் தனிநபர் நீர்வளம் வெறும் நானூற்றி பதினாறு கனமீட்டராக குறைஞ்சிரும்னு சொல்கிறாங்க. காலநிலை மாற்றத்தின் தீய விளைவுகளை கருத்தில் கொண்டு பார்க்கும்போது தமிழகத்தில் தண்ணீர் பாதுகாப்பை உறுதி செய்யணும்னா நீர் வளங்களை கட்டாயம் பாதுகாக்கணும். அதற்கு தமிழ்நாட்டினுடைய சதுப்பு நிலங்கள் அனைத்தையுமே மேம்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயங்க. சதுப்பு நிலங்களோட பயன்கள்னு பார்த்திங்கன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நிலத்தடி நீர் அளவை அதிகரிப்பது, நிலத்தடி நீரின் உப்புத்தன்மையை குறைப்பது, வெள்ளத்தை கட்டுப்படுத்துவது, கடல் அலைகளின் தாக்கத்தை சமாளிப்பது, கரியமில வாயுவை உறிஞ்சுவது, மண்ணரிப்பை தடுப்பது, மீன் இனப்பெருக்கத்தை அதிகரிப்பது, பல்வகை அரிய உயிரினங்களின் வாழிடமாக திகழ்வது, புயல் மற்றும் வெப்பத்தின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவது போன்றவை சதுப்பு நிலங்களின் பயன்பாடுகளுக்கு சில உதாரணங்கள்னு சொல்லலாம். இவை அனைத்துக்கும் மேலாக வலசை வரும் வெளிநாட்டு பறவைகள் மற்றும் உள்ளூர் பறவைகளின் சரணாலயமாகவும் சதுப்பு நிலங்கள் தான் திகழ்கின்றன. இந்த சதுப்பு நிலங்கள் நீரியல் சுழற்சியையும் வேதியியல் சுழற்சியையும் ஒருங்கே செய்கிறதால நிலத்தின் சிறுநீரகங்கள் என சதுப்பு நிலங்களை அழைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உணவு வலைப்பின்னலுக்கும் உயிரி பன்மய பெருக்கத்துக்கும் உதவுறதால உயிரியல் பேரங்காடிகள் உயிரியல் பேரங்காடிகள் அப்படின்னும் சதுப்பு நிலங்கள்னு சொல்லக்கூடிய அந்த ஈர நிலங்களுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இந்த சதுப்பு நிலங்களை பாதுகாக்க வேண்டியது மத்திய அரசின் நோக்கமாக இருந்ததால் ரெண்டாயிரத்தி பதினேழில் சதுப்பு நிலங்கள் விதிகள் வெளியிடப்பட்டன. இந்த விதிகளை தமிழ்நாட்டில் செயல்படுத்தும் விதமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழ்நாடு சதுப்பு நிலங்கள் ஆணையத்தை தமிழ்நாடு அரசானது அமைத்தது. இந்திய உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி ஒரு ஆணையை வெளியிட்டாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இஸ்ரோ சதுப்பு நில வரைபடத்தில் இடம்பெற்று இருக்கக்கூடிய ரெண்டே ஹால், அதாவது ரெண்டு புள்ளி இரண்டு ஐந்து ஹெக்டேருக்கு கூடுதலாக பரப்பளவு கொண்ட தமிழகத்தினுடைய இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு சதுப்பு நிலங்களினுடைய எல்லைகளை மூன்று மாத காலத்துக்குள்ளே வரையறை செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தது. இப்போ நாம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ராம்சார் தலங்களாக பார்க்கலாம். முதலாவதாக சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம். இதுக்கு இன்னொரு பேர் சித்திரங்குடி கண்மாய். இது தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதுகுளத்தூர் தாலுக்காவில் இருக்கக்கூடிய சித்திரங்குடி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. இது பக்கத்துலேயே இன்னொரு பறவைகள் சரணாலயம் இருக்குது. அதனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சிரான்குளம் பறவைகள் சரணாலயம். இந்த சித்திரங்குடி பறவைகள் சரணாலயத்தில் பல்வேறு நாடுகள்லேருந்து நாரை இனங்கள் குறிப்பாக இங்கே வருது. இங்கே இருக்கக்கூடிய பல கருவேல மரங்களில் அந்த நாரை இனங்கள் தங்கி இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டிலேயே இது பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து மன்னார் வளைகுடா தேசிய கடல்சார் உயிரியல் பூங்கா, Gulf of Mannar Marine National Park, இந்தியாவினுடைய ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதி இது. இதில் இருபத்தோரு சிறு தீவுகளும் பவளைப்பாறைகளும் நிறையா காணப்படுது. தமிழகத்தினுடைய தூத்துக்குடியிலிருந்து தனுஷ்கோடி வரையிலான கடற்பகுதியில் நூற்றி அறுபது கிலோமீட்டர் நீளத்துக்கு இது பரந்து விரிந்திருக்கு. பல்வகையான தாவரங்களையும் விலங்குகளையும் இப்பூங்கா இதன் கடற்பரப்பிலும் கரையோரங்களிலும் கொண்டிருக்கு. பூங்காவின் உள்ளே பொதுமக்கள் கண்ணாடி படகுகளில் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார்கள். அடுத்து கஞ்சிரான்குளம் பறவைகள் சரணாலயம். இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதுகுளத்தூருக்கு பக்கத்தில் அபிராமம் செல்லும் வழியில் நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த சரணாலயமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேயே உருவாக்கப்பட்டது.
அடுத்து தேர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரமக்குடி வட்டத்தில் நைனா கோவில் ஊராட்சி ஒன்றியத்தில் தேத்தாங்கால் ஊராட்சியில் இருக்கிற கண்மாயில் அமைஞ்சிருக்கிற இந்த ராம்சார் நிலமானது ரெண்டாயிரத்தி பத்துலேயே பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. ராமநாதபுரத்துக்கு வடக்க பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் பரமக்குடிக்கு தென்கிழக்கே முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த பறவைகள் சரணாலயம் இருக்குது. இதுதான் மிக சமீபத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அறிவிக்கப்பட்ட ராம்சார் தலம். அடுத்து கரிக்கிளி பறவைகள் சரணாலயம். இது செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம் கரிக்கிளி ஊராட்சியில் இந்த பறவைகள் சரணாலயம் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா கூந்தன்குளம் பறவைகள் காப்பகம். தமிழகத்தினுடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரி வட்டத்தில் இந்த கூந்தன்குளம் சிற்றூரில் அமைஞ்சிருக்கிற இந்த பாதுகாக்கப்பட்ட பகுதியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேயே பறவைகள் காப்பகமாக அறிவிக்கப்பட்ட பகுதி. அடுத்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். சென்னையில் பள்ளிக்கரணையில் இருக்கக்கூடிய ஒரு நன்னீரையுடைய சதுப்பு நிலம் இது. சென்னை நகரின் தென்பகுதியில் வங்காள விரிகுடாவிலிருந்து சுமார் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் எண்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு இது இருக்குது. இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்களில் அலையாத்தி தாவரங்கள் நல்லாவே வளருதுன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மூன்று முக்கியமான சதுப்பு நில பகுதிகளில் இதுவும் ஒன்று. மற்ற இரு பகுதிகள் பார்த்திங்கன்னா கோடியக்கரை வன உயிரின உய்விடம், கழுவெளி சதுப்பு நிலம். அடுத்து சுசீந்திரம் தேரூர் பறவைகள் சரணாலயம். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து வேம்பனூர் ஈரநில வளாகம், வேம்பனூர் வெட்லேண்ட் காம்ப்ளெக்ஸ். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அகத்தீஸ்வரம் வட்டத்தில் ராஜாக்கமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தில் மேலசங்கரன்குழி ஊராட்சியில் இருக்கிற ஒரு சிற்றூர் தான் இந்த வேம்பனூர். ராம்சார் சாசனம் இந்த ஈரநில வளாகத்துக்கு ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அங்கீகாரம் வழங்கியிருக்கிறாங்க. பிச்சாவரம் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் வங்கக்கடலை ஒட்டி இருக்கிற ஒரு பகுதி. பித்தர்புரம் அப்படிங்கிற பெயர் தான் பிச்சாவரம் அப்படின்னு மருவியதாக சொல்கிறாங்க. இந்த பிச்சாவரம் பகுதியில் இருக்கிற அலையாத்தி காடுகள் தான் உலகின் இரண்டாவது பெரிய அலையாத்தி காடு அப்படின்னு சொல்கிறாங்க. பிச்சாவரம் காட்டுப்பகுதியினுடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர். இந்த பகுதி சிறு சிறு தீவுகள் நிறைந்து காணப்படும். இங்காடுகளுக்கு நிறைய பறவைகள் வலசையாக வருது. மொத்தம் நாற்பத்தோரு குடும்பங்களை சார்ந்த நூற்றி எழுபத்தி ஏழு வகையான பறவை இனங்கள் வருவதாக கண்டறிஞ்சிருக்கிறாங்க. அடுத்து கோடியக்கரை வன உயிரின உய்விடம். இதுக்கு இன்னொரு பேர் கோடியக்கரை காட்டுயிர் உய்விடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கலைமான்களை காப்பதற்காக உருவாக்கிய வன உயிரின உய்விடம் தான் இது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடற்கரையை ஒட்டி அமைஞ்சிருக்கு. பல்வேறு நாடுகள்லேருந்து இந்த வன உயிரின உய்விடத்துக்கு பல்வேறு பறவைகள் வலசை வர்றதா சொல்கிறாங்க.
அடுத்து வடுவூர் பறவைகள் காப்பகம். இந்த இடம் பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடிக்கும் தஞ்சாவூருக்கும் இடைப்பட்ட நெடுஞ்சாலையில் தஞ்சாவூர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அடுத்து வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம். தமிழ்நாட்டினுடைய செங்கல்பட்டு மாவட்டத்தில் அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்தில் வேடந்தாங்கல் ஊராட்சியில் அமைஞ்சிருக்கிற இந்த பறவைகள் சரணாலயமானது மிகவும் புகழ்பெற்றது. இங்கு ஆண்டுதோறும் உலகின் பல பகுதிகளிலிருந்தும் பறவைகள் வர்றதா சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு Canada, Siberia, Bangladesh, Burma, Australia முதலிய நாடுகளிலிருந்து பறவைகள் வருதாம். அக்டோபர் முதல் மார்ச் வரையில் ஆன அந்த பருவ காலத்தில் ஆயிரக்கணக்கான பறவைகள் இங்கே வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறதா சொல்கிறாங்க. வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலையை அடுத்து இருக்கிற வெள்ளோடுங்கிற ஊரில் இந்த பறவைகள் சரணாலயம் இருக்குது. அடுத்து கரைவெட்டி பறவைகள் சரணாலயம். அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சிறிய ஊர் இது. இந்த ஊரின் பெயரிலேயே இந்த பறவைகள் காப்பகத்துக்கு கரைவெட்டி பறவைகள் காப்பகம்னு பேர் வந்திருக்கு. அரியலூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பறவைகள் சரணாலயம் அமைஞ்சிருக்கு. அடுத்து நஞ்சராயன் குளம் பறவைகள் சரணாலயம். திருப்பூர் நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பறவைகள் சரணாலயத்திற்கு பல்வேறு நாடுகளிலிருந்து நூற்றி எண்பத்தோரு வகையான பறவை இனங்கள் வர்றதாக சொல்கிறாங்க. அடுத்து லாங்வுட் சோலா காப்புக்காடு ரிசர்வ் ஃபாரஸ்ட். தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற கோத்தகிரி அருகில் நூற்றி பதினாறு ஹெக்டேர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கிற வெப்பமண்டல காப்புக்காடு தான் இது. இடைவிடாத நன்னீர் சதுப்பு நிலங்களும் நீரோடைகளையும் கொண்டிருக்கும். நீலகிரி மாவட்டத்தில் எஞ்சி இருக்கிற இயற்கை காடுன்னு கூட சொல்லலாம். நாற்பது வகையான மரங்கள், நான்கு ஊர்வன வகைகள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிக்கு மட்டுமே சொந்தமான நீலகிரி மரப்புறா உள்ளிட்ட நூற்றி எழுபத்தி ஏழு பறவை இனங்களும் பதினாலு வகையான தவளை இனங்களும் இங்கே காணப்படுறதா சொல்கிறாங்க. லாங்வுட் சோலா காப்புக்காட்டை ராம்சார் சாசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே இருபத்தி நாலு அன்று ராம்சார் ஈரநிலமாக அறிவிச்சிருக்கிறாங்க. ராம்சார் ஒப்பந்தங்கிறது யுனெஸ்கோவினால் ஈரானின் ராம்சாரில் பிப்ரவரி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்று கையெழுத்திடப்பட்ட ஒரு சர்வதேச சுற்றுச்சூழல் ஒப்பந்தம். இது போதுமான எண்ணிக்கையில் பல்வேறு நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு டிசம்பர் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வந்தது. ஈரநிலங்களை பாதுகாப்பது மற்றும் அவற்றின் வளங்களை புத்திசாலித்தனமாக நிலையான முறையில் பயன்படுத்துவது தொடர்பான தேசிய நடவடிக்கை மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பை வழங்குவது தான் இதனுடைய நோக்கம்.